ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பத்தாம் வகுப்பு கணிதத்தில் பயிற்சி 6.4ல் நான்காவது கணக்கு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு. உயரமான அடுக்குமாடி குடியிருப்பின் அடியிலிருந்து அலைபேசி கோபுர உச்சியின் ஏற்ற கோணம் 60 டிகிரி மற்றும் குடியிருப்பின் உச்சியிலிருந்து கோபுர அடியின் இறக்க கோணம் 30 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு இருக்குது, ஓகேங்களா? அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு செல்ஃபோன் டவர் இருக்குது, ஓகேங்களா? இப்போது என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். கோபுர உச்சியிலிருந்து, சாரி, குடியிருப்புடைய அடியிலிருந்து கோபுர உச்சிக்கு ஏற்ற கோணம் 60 டிகிரின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது இதுதான் தரைக்கு மேலே தான் எல்லாமே இருக்குது இல்லையா? இதுதான் அடுக்குமாடி குடியிருப்புன்னு எடுத்திருக்கோம். ஸோ இதோட அடியிலிருந்து இந்த கோபுரத்தோடைய உச்சிக்கு ஏற்ற கோணம் 60 டிகிரின்னு கொடுத்துட்டாங்க, ஓகேங்களா? அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். குடியிருப்புடைய உச்சியிலிருந்து கோபுர அடியோட இறக்க கோணம் 30 டிகிரின்னு சொல்லிட்டாங்க. இங்கே நம்ம இறக்க கோணம் பார்க்கணும், என்ன பண்ணணும்? இங்கே ஒரு கிடைமட்ட கோடு போட்டு இதிலிருந்து இறக்க கோணம் எடுக்கணும், ஓகேங்களா? குடியிருப்போட உச்சியிலிருந்து கோபுரத்துடைய அடிக்கு இறக்க கோணம் 30 டிகிரின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து என்ன கேள்வியில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுக்குமாடி குடியிருப்பின் உயரம் 50 மீட்டர்னு சொல்லிட்டாங்க. இதை தான் நம்ம அடுக்குமாடி குடியிருப்புன்னு எடுத்திருக்கோம். ஸோ இதோடைய உயரம் 50 மீட்டர். இந்த உயரம் 50 மீட்டர்னால் இதுக்கு சமமாக இருக்கக்கூடிய இந்த உயரமும் 50 மீட்டர், ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், அலைபேசி கோபுரத்தின் உயரத்தை காண்க. இதோடைய இந்த உயரத்தை தான் நம்ம இப்போது கண்டுபிடிக்கணும், ஓகேங்களா? அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள். கதிர்வீச்சு கட்டுப்பாடு விதியின்படி அலைபேசி கோபுரத்தின் குறைந்தபட்ச உயரம் 120 மீட்டராக இருக்க வேண்டும். மேற்கண்ட அலைகோபுரம் இந்த கட்டுப்பாட்டிற்கு உட்படுகிறதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது இந்த கதிர்வீச்சு கட்டுப்பாடு விதிப்படி இந்த உயரம் வந்துட்டு அட்லீஸ்ட் 120 மீட்டராச்சும் இருக்கணும், 120 மீட்டராச்சும் இருக்கணும். அப்போ நாம் இதோடைய உயரம் கண்டுபிடிக்க போகிறோம். அந்த உயரம் வந்து 120 மீட்டருக்கு அதிகமாக இருந்தால் விதிக்கு உட்படுகிறது, கம்மியாக இருந்தால் விதிக்கு உட்படலைன்னு சொல்லி நம்ம கடைசியாக எடுத்து எழுதிக்க போகிறோம், சரிங்களா? சரி வாங்க, இப்போ நம்ம ஆன்சருக்குள்ளே போகலாம். தீர்வு. ஃபஸ்ட்டு இது எல்லாத்துக்கும் பேர் கொடுத்துக்கலாமா? அடுக்குமாடி குடியிருப்பை ஏபின்னு கொடுத்துக்கலாம். அலைபேசி கோபுரத்தை சிடின்னு கொடுத்துக்கலாம். நடுவில் இருக்க இந்த புள்ளியை நம்ம ஈன்னு சொல்லி கொடுத்துக்கலாம், ஓகேங்களா? இது எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து எழுதிக்கோங்க. ஏபி என்பது அடுக்குமாடி குடியிருப்பு என்க, சிடி என்பது அலைபேசி கோபுரம் என்க அப்படின்ற மாதிரி எடுத்து எழுதிக்கோங்க, சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு நாம் இந்த முக்கோணத்தை எடுத்துக்கலாம், சரிங்களா? செங்கோண முக்கோணம் ஏஇசியில் கோணம் இஏசி ஈக்குவல் டு என்ன கோணம் இங்கே இருக்குது? 30 டிகிரி, ஓகேங்களா? அப்போ நம்ம tan 30 டிகிரின்னு சொல்லி போட்டோம்னா இதோட எதிர்பக்கம் எது? இசி.
பை அடுத்துள்ள பக்கம் ஏஇ. டேன் 30 டிகிரியோட மதிப்பு 1/√3 ஈக்குவல் டு இசியோட மதிப்பு என்ன இருக்குது? 50 மீட்டர் பை ஏஇ. ஓகேங்களா? இந்த ஏஇ இந்த பக்கம் கொண்டு வந்தோன்னா வகுத்தில் இருக்கிறது பெருக்கல்ல மாறும். இங்கே இருக்க √3 வகுத்தில் இருக்கிறது இந்த பக்கம் போகும்போது பெருக்கல்ல மாறும். அப்போது ஏஇ ஈக்குவல் டு 50 √3. இது இப்படியே இருக்கட்டும். அடுத்தது அடுத்த செங்கோண முக்கோணத்தை எடுக்கலாம். நான் பிக்சர் வச்சு இங்கேயே பண்ணுறதுக்காக பக்கத்தில் எழுதுகிறேன், நீங்கள் இதை கீழே அப்படியே எழுதிக்கோங்க. அடுத்த செங்கோண முக்கோணம் என்ன? செங்கோண முக்கோணம் BCDE. ஓகேங்களா? இங்கே கோணம் என்ன பாருங்கள், கோணம் DBC equal to 60 degree. அப்போ நாம் இதுக்கு எப்பயும் போல் டேன் 60 டிகிரின்னு எடுத்தோம்னா இதனுடைய எதிர்பக்கம் சிடி, சிடி பை இதோடைய அடுத்துள்ள பக்கம் பிசி. ஓகேங்களா? இப்போ ஏஇ ஈக்குவல் டு பிசின்னு சொல்லி போடலாமா? ஏஇயோட மதிப்பு நமக்கு என்ன கிடச்சிருக்கு? 50 √3. ஸோ இங்கே பிசிக்கு பதிலாக 50 √3ன்னு சொல்லி போடலாமா? இப்போ பாருங்கள், டேன் 60 டிகிரியோட மதிப்பு என்ன? √3. ஓகேங்களா? இந்த சிடி அப்படியே இருக்கட்டும். பிசிக்கு பதிலாக இந்த ஏஇயோட மதிப்பை நம்ம எடுத்து போட போகிறோம். 50 √3 ப்ராக்கெட்டில் போட்டுக்கோங்க. ஏஇ ஈக்குவல் டு பிசி. ஓகேங்களா? இப்போது இந்த 50 √3 இருக்கு இல்லையா, அங்கே வகுத்தில் இருந்த பக்கம் வந்தால் பெருக்கல்ல மாறும். 50 √3 இன்ட்டு √3 ஈக்குவல் டு சிடின்னு சொல்லி வரும். √3 இன்ட்டு √3 3 ஈக்குவல் டு சிடி. ஓகேங்களா? இப்போ 50 இன்ட்டு 3னா 150 கிடைக்குமா? அப்போ சிடியோட மதிப்பு 150 மீட்டர். சிடிங்கிறது நம்ம என்னென்னு எடுத்திருக்கோம்? இந்த அலைபேசி கோபுரத்தை தான் சிடின்னு எடுத்திருக்கோம். இதோட உயரத்தை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். 150 மீட்டர்னு சொல்லி நமக்கு கிடைச்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ கடைசியாக எடுத்து எழுதிக்கோங்க, அலைபேசி கோபுரத்தின் உயரம் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க, ஈக்குவல் டு 150 மீட்டர். கேள்வியில் ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. அலைபேசி கோபுரத்துடைய உயரம் குறைந்தபட்ச உயரம் 120 மீட்டர்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதிகபட்சமாக எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். ஓகேங்களா? 120க்கு கீழே வந்தால் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டுப்பாட்டுக்கு உட்படலைன்னு அர்த்தம். ஆனால் இங்கே நமக்கு 150 கிடைச்சிருக்கு. அப்போ ஆன்சர் ஸோ 120ஓட அதிகமாக தான் வருது. அப்போ நம்ம அந்த கட்டுப்பாட்டுக்கு உட்படுது அப்படின்ற மாதிரி எழுதிக்கலாம். அது சென்டென்ஸ் எப்படி எழுதலாம் பாருங்கள். அலை கோபுரத்தின் உயரம் 150 மீட்டர் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. நமக்கு கிடைச்ச ஆன்சர். ஓகேங்களா? எனவே இந்த அலை கோபுரம் கதிர்வீச்சு கட்டுப்பாடு விதிக்கு உட்படுகிறது அப்படின்னு சொல்லி எழுதி முடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதோடு இந்த சம் முடியுது. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.